Tamil சினிமாவில் உச்ச நட்சத்திரமாக இருக்கிற சிலர் திருமணமே செஞ்சிக்கலை. அதுக்கு அவங்க சொல்கிற காரணங்கள் என்னென்னா, அவங்களுடைய தொழில் அவங்களோட குடும்பத்தை பார்த்துக்கிறதுக்கான சூழ்நிலையை ஒருபோதும் ஏற்படுத்தி தராது. இதனால் டிசப்பாயின்மெண்ட் வரும், அதனால் பிரிவு வரும். இதுதான் திருமணமே செஞ்சுக்காமல் இருக்கிறதுக்கான காரணம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு எஸ்ஜே சூர்யா என்ன சொன்னார்னா, நான் ஒரு தனியாளாக பேச்சுலராக இருக்கும்போது எனக்கு கஷ்டம் வந்தாலும் சரி, தோல்வி வந்தாலும் சரி, வெற்றி வந்தாலும் சரி, என்ன விதமான எமோஷன் வந்தாலும் அது என்னோட போயிடும். இதுவே நான் திருமணம் பண்ணிக்கிட்டு ஒரு மனைவி ஒரு குழந்தையோடு இருக்கும்போது நான் கஷ்டப்படும் போது அப்பா கஷ்டப்படுறாரேன்னு அந்த குழந்தையும், கணவன் கஷ்டப்படுறாரே அப்படின்னு மனைவியும் அவங்க ஒரு மன உளைச்சலுக்குள்ளே போவாங்க. அந்த மாதிரியான பிரச்சனைகளை சிக்கல்களை என்னால் ஹேண்டில் பண்ண முடியாது, அதனால் நான் திருமணம் பண்ணிக்கல அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார். இன்னொரு பக்கம் சதுரங்க வேட்டை படம் மூலமாக தன்னை நடிகராக நிலைநிறுத்திக்கிட்ட நட்ராஜன் ஒரு டைமில் ஒளிப்பதிவாளராக வேலை செஞ்சவர். ஒரு சினிமா ஷூட்டிங்கில் முதல்ல வர்றதும் சரி, கடைசியாக போகிறதும் சரி, ஒளிப்பதிவாளர் தான். ஃபேமிலியோட ப்ராப்பரான டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படிங்கிறது எங்களுக்கெல்லாம் எட்டாக்கனி. ஒரு திருமணம் அப்படின்னு ஒன்று செஞ்சுக்கும் போது எங்களோட இந்த வேலையால் வீட்டில் இருக்கிறவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாமல் போகலாம். அதனால் ஒரு மனவிரக்தி வந்து அது தேவையில்லாத பிரச்சனைகளை கொண்டு போய் விடும். அதனால தான் திருமணம் செஞ்சுக்கல அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். சமீபத்தில் அமரன் திரைப்படத்தில் நடித்த சாய் பல்லவி கூட திருமணத்தின் மீது எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற கூற்றை முன் வச்சிருப்பாங்க. இவங்க எல்லாருமே சொல்கிறது கிட்டத்தட்ட சரிதான். இன்றைக்கி நம்ம ரொம்ப பிரபலங்களாக பார்க்கக்கூடிய சிலர் விவாகரத்து பண்ணும்போது அதுக்கான காரணம் என்னன்னு யோசிக்கும் போது இவங்களோட பாயிண்ட்ஸோட அது கண்டிப்பாக ஒத்து போகும். லவ், மேரேஜ் இது எல்லாமே ஒரு கமிட்மெண்ட். நாம் பார்க்குற வேலை நம்மளோட குடும்ப சூழ்நிலையை எந்த விதத்துலையும் பாதிக்காது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கிற பட்சத்தில் திருமண வாழ்க்கைங்கிறது சிறப்பான ஒன்றா அமையும். அப்படி இல்லாத பட்சத்தில் அதுவே நமக்கு பிரச்சனையாக வந்து முடியும். கெரியர், ப்ரொஃபஷன் இது மட்டுமே முக்கியம் அப்படின்னு இருக்கிறவங்க கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறதில்ல. அதை மீறி கல்யாணம் பண்ணிக்கிறவங்க செட் ஆகாத பட்சத்தில் விவாகரத்து பண்ணிக்கிறாங்கங்கிறது பொதுவான கருத்தாக இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்டில் சொல்லுங்கள்.